வரணுமா? இந்த நோய்ங்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க இல்லைங்க.
ஆ.
அதெல்லாம் எல்லாருமே நான் பேசுறத பார்த்து எல்லாருமே வருவாங்க. நல்லா குணமாகி போவாங்க.
ஆமாம்.
மக்கள் எல்லாம் உக்காந்த இடத்துல இருக்குவாங்க. அவங்க வந்து நல்லா இருக்குவாங்க, நல்லா இருவாங்க இங்கே வந்தாங்கனாக்கல.
ஆ.
ஆ.
நீங்கள் எத்தனை பேரை கூட்டின்னு வந்தீங்க?
நான் வந்து பன்னெண்டு பேர் கூட்டிட்டு வந்திருக்கேன். பன்னெண்டு பதினோரு பேர் கூட்டிட்டு வந்துக்கிறேங்க.
எங்கே இருக்காங்க?
எல்லாம் இங்கே இருக்கிறாங்க பாருங்க, எல்லாம் உட்காந்து. நாங்கள் இளங்குனிங்க, நீப்பத்துறை இளங்குனிங்க.
ஆ. இது எத்தனாவது தடவை வருது? எதுக்காக வந்திருந்து?
காலு வ- நிறைய வலியாக இருந்துச்சுங்க.
ஆ.
காலு முட்டி காலில் எரிச்சல் நிறைய நிறைய வலியாக இருந்துச்சுங்க. இங்கே வந்த விட்டிக்கு சுமாராக இருக்குதுங்க.
ஆ.
அதுக்கு தாங்க நாங்கள் வந்து நிற்கிறோங்க.
இது எத்தனாவது தடவை வர்றது?
இது ரெண்டாவது தடவைங்க.
இது ரெண்டாவது தடவை வர்றீங்க.
ஆமாங்க.
ஆ. இப்போ நல்லா நடக்க முடியுதா?
ஆ, நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க.
ஆ. இது யூடியூப்பில் போடலாமா?
ஆ, போடலாங்க சார், போடலாங்க.
முன்ன நடக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சொ
காலு கொஞ்சம் தொலைவு போனால் நின்று போயிருங்க. அது இப்போ கொஞ்சம் நல்லா நடக்குதுங்க.
ஆ.
ஆ, இன்னும் நாலு வா மூணு வாரம் ரெண்டு வாரம் வர சொல்லியிருக்கிறாங்க.
நல்லா நடக்கு. சரி சரி.
வரணுங்க.
இது ரெண்டாவது டைமு, இன்னும் ரெண்டு டைம் வர சொல்லிடுறேன்.
ஆ, இன்னும் ஆ, ரெண்டு டைம் வர சொல்லியிருக்கிறாங்க, வரணுங்க.
சரிங்க சார். ஆ சரி.
நல்லா இருக்குதுங்க.
ஆ சரி.
ஆ.
ஆ உங் உங்கள்.